சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, உன் வார்த்தைகள், கனவுகள், கவலைகள் இவை எல்லாம் நிறைவேறிவிடுமா அல்லது ஏமாற்றம் தருமா? இது தானே இப்பொழுது உன் மனதில் இருக்கும் பிரதான கேள்வி. தெளிவாகவே இன்று நான் கூறிவிடுகிறேன். முழுவதுமாக கேட்டு உன் ஆசைகள் நிறைவேறுமா என்று நீயும் தெரிந்து கொள். மனிதர்களின் எல்லா ஆசைகளும் எப்பொழுதும் நிறைவேறிக் கொண்டே தான் இருப்பது இல்லை. சில ஆசைகள் கேட்டவுடன் நிறைவேறிவிடும். சில ஆசைகள் நீண்ட காத்திருப்பிற்கு பின் நித்தியமாக நிறைவேறும். ஆனால் சில ஆசைகள் நிறைவேறாமலே கை நழுவி போகும். எண்ணங்கள் பூர்த்தியாகும் சமயம் எல்லாம் என் சாயப்பா இருக்கிறார் என்று என்னை கை கூப்பி வணங்குகிறவர்கள். ஆசைகள் நிறைவேற தாமதமாகினும் அல்லது கை நழுவி போகினும் காற்றடித்தால் கலைந்து போகும் மேகத்தை போன்று என் மீதான உன் நம்பிக்கை நிலை குலைந்து போகின்றது. இன்பத்தின் இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை தானே துன்பத்தில் இந்த மனித குலம் கைவிட்டு விடுகிறது. இது மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன வழி? என்னிடம் இன்னும் நீ நெருக்கமாக வர வேண்டும். என்னிடம் நீ நெருக்கமாக வர வேண்டும் என்றால் அதற்கான ஒரே வழி எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் என்னிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கையை கொள்வது மட்டுமே. ஆனால் சிலர் உலகிய அத்தியாயங்களுக்கான ஆசைகளுடன் என்னை நாடி வருகின்றனர். இது போன்ற எதிர்பார்ப்புகளுடன் தான் பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். சில சமயங்களில் அவர்களது ஆசைகளை பூர்த்தி அடையாமல் போனாலும் அல்லது அவர்களின் முன் வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தாலும் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்க நேரிடுகிறது. எந்த ஒரு காலத்திலும் எல்லா ஆசைகளும் எப்பொழுதும் நிறைவேறியது இல்லை. இறைவனை அடைய தடையாய் இருக்கும் எந்த ஆசையும் நான் நிறைவேற்றுவதும் இல்லை. இது போன்ற ஆசைகள் நிறைவேறாமல் போகும் பின்னாலேயும் நான் தான் இருக்கின்றேன். என்ன சாயப்பா, என்னுடைய ஆசைகள் நிறைவேறுமா அல்லது நிறைவேறாதா என்று கூற வருகிறீர்களே என்று தானே குழம்புகின்றாய். உன் ஆசைகள் நியாயமான ஆசைகள் என்று இருப்பின், யாருக்கும் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் என்று இருப்பின் உன்னுடைய ஆசைகள் நிறைவேறும். அந்த பொருட்டு நீ இறைவனை விட்டு விலக்காமல் இருப்பின் கட்டாயம் உன் ஆசைகள் நிறைவேறியே தீரும். இன்பத்திலும் துன்பத்திலும் என இரண்டிலுமே எனக்கான கூடியவர்கள் யாரோ அவர்களே என்னுடைய உண்மையான பக்தர்கள்.
அவர்கள் கஷ்டங்கள் வந்த பொழுதும் சோதனைகளை சந்தித்த பொழுதும் என் மீது நம்பிக்கை இழக்காமல் இருப்பவர் எவரோ அவரே என் குழந்தைகள். அவர் இன்பத்தை மட்டும் நாடுபவர்கள் என்னை விட்டு விலகிச் செல்ல நேரிடும். ஆனால் துன்பத்திலும் என் நாமத்தை அதிகமாக ஜபிப்பவர்கள் இன்னும் என் அருகில் அதிக இறுக்கமாய் என்னிடம் வரக்கூடும். என் அன்பு குழந்தையே, நீ என் குழந்தை. உன் ஆசைகள் நித்தியமாக இருப்பின் நியாயமாகவும் இருப்பின் உன் வேண்டுதல் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகிறேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. உன் வேண்டுதல் நிச்சயம் பலித்துவிடும். நான் அதை நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.